Hi friends, welcome to Devi R Krishnan Channel. இந்த சேனலில் வந்து இன்றைக்கி நெய்வேலி நடராஜர் கோவிலில் நடந்த கும்பாபிஷேகத்தை பற்றி பார்க்கலாம். காலையில் 7 to 8 வச்சுட்டாங்க. 7 மணிக்கெல்லாம் போனப்போ கும்பம்லாம் ரெடியாக இருந்தது. ஆனால் சேர்மன், என்எல்சி சேர்மன் வர்றதுக்காக வெயிட் பண்ணாங்க.
பொற்றுணை திரிந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டி ஓர் மதநீர்.
நெய்வேலிலேயே ரொம்ப புகழ்பெற்ற கோவில் வந்து இந்த நடராஜர் கோவில் தான். இதனுடைய சிலை வந்து ரொம்ப பெருசு, வேர்ல்ட்லேயே ரொம்ப பெரிய சிலைன்னு சொல்லுவாங்க. ஒரு 10-15 வருஷம் ஆச்சு இதில் கும்பாபிஷேகம் பண்ணி. இப்போ சேர்மன்லாம் வந்துட்டாங்க. வந்து இப்போ நமக்கு ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. ஐயர் ஏதோ மந்திரம் சொல்கிறாரு அந்த இதுக்கு கும்பத்துக்கு தண்ணியிலலாம் பண்ணிவிட்டு கும்பம் எடுத்து இப்போ பண்ண போகிறாரு. சேர்மன் ஃபேமிலியெலாம் வந்ததால் அது மறைச்சிட்ருக்காங்க, அந்த கும்பத்தை காட்டுறாங்க. இப்போ ஊற்ற போகிறாங்க. கும்பாபிஷேகம் நடக்குது. ஊற்றிட்டாரு, கும்பம் ஊற்றிட்டுருக்காரு. நிறைய ரஷ்ஷு, உள்ளே போகவே முடியல. வெளியிலே கோவிலுக்கு வெளியில் நின்று தான் இதெல்லாம் எடுத்தேன் நான். உள்ளே போக முடியல. ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் முடிஞ்சு தான் போக முடிஞ்சுது. தீபாராதனைலாம் போய் பார்க்கவே முடியல சாமிக்கு, அந்த அளவுக்கு கூட்டம். கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. எல்லாத்துக்குமே பண்ணாங்க. அங்கே நடராஜர் இருக்கார், நந்திக்கு பண்ணாங்க. அப்புறம் அந்த துர்க்கை அம்மன், லிங்கம், அது மாதிரி நிறைய இது இருக்குது. அது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் நேற்றுக்கு பண்ணாங்க கும்பாபிஷேகம். தண்ணி வந்து எல்லாத்துக்கும் தெளிச்சிட்ருக்காங்க அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம். எங்களுக்கெல்லாம் அந்த ஓஸ் வச்சு எல்லா இடத்துலையும் அடித்தாங்க. அது கும்பத்து தண்ணியாக ஏன்னா அதை வந்து ஒரு ட்ரம்மு மாதிரி அதில் நிறச்சி அது வழியாக அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. எப்போயாவது நெய்வேலிக்கு வரதா இருந்தால் இந்த கோயிலுக்கு போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க. ரொம்ப பெயிண்ட்லாம் அடித்து சூப்பராக ஆக்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது கோவில். இங்கே வந்து கால பைரவர், சூரிய பகவான், அது மாதிரி அண்ணாமலையார், எல்லா சாமியுமே நிறைய இருக்கும். அதனால் எந்த ஒரு கோயிலுக்கு வந்தாலும் எல்லாமே பார்த்த மாதிரி இருக்கும். இதுதான் என்எல்சி சேர்மன், அவர் தான் இது. அவர் இப்போ கிளம்புறாரு. ஒய்ஃபு ஃபேமிலியோடு வந்திருக்காரு போல இருக்கு, கிளம்பிட்டாரு. தான் அடுத்து தீபாராதனை காட்டினாங்க. செம ரஷ்ஷு, உள்ளெல்லாம் போகவே முடியல. வெளியில தான் இந்த நந்தி இந்த இடத்துல தான் நின்றுட்டுருக்கேன் நான், உள்ளே போகல. இந்த சிவ சிவன் இருக்கு பாருங்க, அதான் என்ட்ரன்ஸ் உள்ள. அது பெரிய ஹாலாக இருக்கும். அங்கே உட்கார்றதுக்கு ஒரு 500 பேராவது உட்காரலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். இவர் வந்து அங்கேருந்து தண்ணியில் தான் அடித்து ஓஸ் வச்சு அடிச்சிட்ருக்காங்க எல்லாருக்கும். எவ்வளோ ரஷ் பாருங்கள், செம ரஷ்ஷாக இருந்தது. சிதம்பரத்துக்கு ஈக்குவலாக இந்த கோவிலை சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு பெரிய கோவில் வந்து நல்லாயிருக்கும். போலீஸ்லாம் இருந்தது, நிறைய பாதுகாப்புலாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த கும்பத்துக்கெலாம் மாலை போடுறாங்க கோவிலில்.
இதுதான் யாகம்லாம் நடத்த ஹோமம்லாம் நடந்தாங்க. அது ஒரு 2-3 நாளாகவே நடந்த இடம் இதான். ரொம்ப டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. நிறைய கும்பம்லாம் வச்சு எல்லாருக்கும் பெரியவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க, முக்கியமானவங்களுக்கெல்லாம். யாகசாலை யாகம் நடந்துக்கிட்டே இருந்தது. அதே ரொம்ப கிராண்டாக செஞ்சுருந்தாங்க. இங்கே யாகசாலையில் இருக்கிற அந்த திருநூறை வந்து வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ளே போனேன். உள்ளே போனாலும் உடனே உடனே இது பண்ணிட்டாங்க, டக்குன்னு நவர சொல்லிட்டாங்க.
போற்றி காவாய் கனக.
அந்தளவுக்கு ஃபோட்டோலாம் எடுக்க விடலை உள்ளே. யாகசாலையே ரொம்ப பெருசாக இருப்பாங்க. நல்லா செமையாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இதான் நான் க்யூவில் போயிட்டுருக்கேன், ஆனால் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. செமையாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நடராஜர் பாருங்க சூப்பராக இருக்குது. அப்புறம் தீபாராதனை காட்டினாங்க. அது மட்டும் தான் நல்ல சிலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, நடராஜரும் பார்வதியும். அந்த கோவில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். விநாயகர், இவர் வள்ளி தேவயானையோட முருகர் இருக்கார். அப்புறம் தென்முக கடவுள் அவர் இருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இது வந்து துர்க்கை அம்மன் இருக்காங்க. எல்லாமே பெயிண்ட் அடித்து எல்லாமே புதுசாக இருந்தது. இங்கே வந்து சண்டிகேஸ்வரரும் அதுக்கு அடுத்தாப்புல அந்த சாமி பேர் தெரில எனக்கு, சண்டிகேஸ்வரர் இருந்தார். இது வந்து சனீஸ்வர பகவான் தனியாக வச்சுருக்காங்க. சனீஸ்வர பகவான் தனியாக இருக்குது இந்த இடத்துல. அப்புறம் இது நவகிரகம். இது வந்து ஒரே கல்லுலேயே நவகிரகமும் இருக்குது அதில். அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. அதை சுற்றிக்கிட்டு இப்படியே வந்தால் அண்ணாமலையார், இது அண்ணாமலையார் சிலை இருக்குது. அதுக்கப்புறம் அறம் வளர்த்த நாயகி. இது வந்து காலபைரவர். ரொம்ப முக்கியமான கோவில் இது. காலபைரவர் அடிக்கடி ரொம்ப எல்லாம் ஃபேமஸானது. ஆனால் காலபைரவர். இது வந்து தியான மடம். இங்கே வந்து 63 நாயன்மார்களுடைய சிலையை வந்து செமையாக அலங்கரித்து அமைதியாக இருக்கும். அந்த சிவனோட மந்திரம் மட்டும்தான் அங்கே ஓடிட்டுருக்கும், வேறு சவுண்டே இருக்காது. அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் இது. நான் டைம் இல்லாததால் வேகமாக ஓட்டுறேன். இதே 12 நிமிஷம் ஆயிடுச்சு வீடியோ, ரொம்ப லென்த்தியாக போகுது. நான் அதனால் ஃபாஸ்ட்டாக போயிட்டேன். பார்க்கவே அழகாக இருக்குது அந்த 63 நாயன்மார்கள் சிலைகள் பார்க்கவே சூப்பராக இருக்குது. நடுவில் வந்து சிவன் பார்வதி வச்சுருப்பாங்க. தியான மடம். அவர் விளக்கு வந்து அணையாமல் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அங்கே கீழே உள்ள. அதுக்கு வெளியில் வந்துட்டோம்.
இது வந்து லிங்கேஸ்வரர் சுவாமி இருக்கார், சிவலிங்கம் இருக்கு லிங்கம். அதுக்கு வந்து தான் அர்ச்சனை அபிஷேகம்லாம் செய்வாங்க. பெரிய நடராஜருக்கு அவ்வளோவா செய்ய மாட்டாங்க. எப்போயாவது தான் டைமிங்க்கு தான் அது வந்து அர்ச்சனை அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. இது நந்தி, ரொம்ப பெரிய நந்தி. அந்த பெரிய நடராஜருக்கு ஆப்போசிட்டில் வெளியில் வாசல் கிட்ட இருக்கும் நந்தியை. நடராஜரை பார்த்து நந்தி இருப்பார். செம அழகாக இருக்கும் இந்த நந்தி. ரொம்ப பிக் சைஸு, பெரிய சைஸு, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அதுக்கு மேலேயும் இது செஞ்சாங்க, கும்பாபிஷேகம் கும்பம் வச்சு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது நான் முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே இந்த ஊர்வலம்லாம் சாமியை சுற்றி கோவிலை சுற்றியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. இதெல்லாம் வச்சுருக்காங்க. நான் அப்புறம் ஈவினிங் போனேன் திருப்பி. அப்போ போகிறப்ப தான் இதெல்லாம் இருந்தது. ஊர்வலம் வந்திருக்கு போல இருக்கு, விமான வாகனம் அப்படின்லாம் சொல்லிட்டு. விமான வாகனம்லாம் இதிலெல்லாம் ஊர்வலம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அபிஷேகம் தான் 6 மணிக்கே ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு. நான் 7 மணிக்கு போகிறப்ப எல்லா அபிஷேகமும் முடிஞ்சிருச்சு. சந்தனம், மஞ்சள் அது மட்டும்தான் பார்த்தேன். அந்த 2 அபிஷேகம் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த அபிஷேகமும் அதனுடைய தீபாராதனையும் காட்டினாங்க. ரொம்ப ஹைட்டில் இருக்குது பாருங்கள் சிலை. அதனால் கட்டை மேலே ஏறி நின்று சேஃப்டியாக செஞ்சிட்ருக்காரு. நல்லா பெரிய சிலை இது, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. அடுத்து பார்வதிக்கும் பண்ணுறாங்க, 2 பேருக்கும் பண்ணுறாங்க. அது உள்ளே வந்து அந்த பெரிய ஹால் தான். அது நம்ம போகிறப்பே ஃபுல்லாகிடுச்சு. அதனால் அந்த டோர் கிட்ட நின்று சைடாக எடுத்ததால் க்ளீனாக எடுக்க முடியல. எனக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி ஒருத்தவங்க வந்து அதுக்கு முன்னாடி மொபைல் வச்சு வீடியோ எடுக்கிறாங்க. அதனால் டிஸ்டர்பாக இருந்தது எனக்கு. பாருங்க, மேலே அவங்க எடுக்கிறாங்க, நான் வந்து உள்ளே பூந்து எடுக்க வேண்டியதாக போச்சு. அங்கே எடுக்க விட மாட்டாங்க. அதான் தெரியாமல் தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. நேராக நின்று எடுத்தோன்னா திட்டுவாங்க, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள்லாம் பார்க்கட்டுன்றதுக்காக தான் போய் எடுத்தேன். உங்களுக்கும் எங்கள் ஊர் நடராஜரோட தரிசனம் கிடைக்கிது பாருங்கள். தீபாராதனை, அந்த சந்தன அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு தீபாராதனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் நல்லா அபிஷேகம்லாம் முடிஞ்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கழித்து தான் 8:45 கிட்ட தான் திறந்துருக்காங்க. நான் அது வரை வெயிட் பண்ணல, வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த தீபாராதனை பார்க்கல. அதுக்குள்ளே அந்த அபிஷேகம் முடிஞ்சதும் அங்கே வந்து இந்த சூப்பர் சிங்கரில் டைட்டில் வின்னர் வாங்கினாங்களே அருணா, அவங்க தங்க வந்து அகிலா, 2 பேரும் சேர்ந்து ஒரு திருமுறை இன்னிசை கச்சேரி நடத்துனாங்க. அதில் கொஞ்சம் நேரம் போய் அங்கே உட்காந்துருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. 6 மணிக்கு ஆரம்பிக்கிறேன்னாங்க. அவங்க 7:30 கிட்ட தான் வந்தாங்க போல, லேட்டாக வந்தாங்க. பாடிட்டு இருந்தாங்க. ஒரு 2-3 பாட்டு மட்டும் பார்த்தேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எந்த பாட்டும் இல்லை, வெறும் 12 திருமுறை இசை மட்டும்தான் இருந்தது. கழகம் வந்து அவங்க இப்போ புதுசாக பாட வச்சுருக்காங்க. அருணா அகிலா சூப்பர் சிங்கரில் பார்த்துருப்பீங்க அருணாவை. அவங்க புதுசாக அவங்களாம் இங்கே இன்னிசை கச்சேரி பண்ணாங்க. பாருங்கள், இதோட ஸ்டாப் பண்ணுறேன்.
போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன்.
நல்லா இருந்தது. அவங்க வாய்ஸில் அந்த பாட்டெல்லாம் நல்லா இருந்தது. மாசி வீதி நையும் மாலை மதியம் திருச்சிற்றம்பலம் அந்த பாட்டு கூட பாடினாங்க.
யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது
அதை நான் எடுக்கலை, அபிஷேகம் பார்த்துட்டு இருந்தப்ப அந்த டைமில். அதுவும் நல்லா இருந்தது. நல்லா இருந்ததுடா. கொஞ்ச நேரம் பாடிட்டாங்க போல இருக்கு. அப்படியே வெளியில் வந்துட்டு நான் வந்துட்டேன்.
யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது யாதும் சுவடுபடாமல் ஐயாறு
கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க, ஆனால் கரெக்டாக கவர் பண்ண முடியல. அப்படியே கோயிலுக்கு வந்துட்டோம். வெளியிலேருந்து கோயிலை அப்படியே ஒரு பார்வை பார்ப்போம். சூப்பராக இருந்தது. அங்கே கொடியெல்லாம் வச்சு செமையாக இருந்தது. கோவில் பார்க்கவே அழகாக இருந்தது. அப்படியே வெளியில் வந்துட்டேன். வெளியில் நிறைய கொஞ்சம் கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. அதையும் அப்படியே பார்க்கலாம். பஸ்ஸெல்லாம் கூட பிளாக் பண்ணிட்டாங்க. சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் இது. இந்த ஷாப்பில் பாருங்கள், ரொம்ப அழகாக இந்த பளிங்கு மாதிரி பிள்ளையார், லிங்கம் அதெல்லாம் வந்து செமையாக இருந்தது, அழகாக இருந்தது. இந்த ருத்ராட்ச மாலை அதெல்லாம் இருந்தது. அந்த வேல் பாருங்கள், அந்த ஒரு பித்தளை மாதிரி இருக்கிறது 100 ரூபா சொல்கிறாங்க. செம்பு மாதிரி இருக்கிறது 80 ரூபா. கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிறது 80 ரூபா, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறது 100 ரூபா சொல்கிறாங்க. மோதிரம்லாம் இருந்தது. அது என்ன மோதிரம்னு தெரியல. நான் கேட்டப்போ 350 ரூபானாங்க. ருத்ராட்ச மாலை பாருங்கள், அது பேகு அந்த மாதிரிலாம் நிறைய அந்த அடியார்கள்லாம் வந்திருந்தாங்க போல இருக்கு. நிறைய பேர். நிறைய பேருக்கு அந்த விபூதியெல்லாம் பூசி விட்டு ஏதோ பண்ணாங்க. அப்புறம் பூச்செடி, இந்த செடி கேட்டால் ஒரு செடி 50 ரூபானாங்க. ஒரு மல்லிகை செடி எடுத்தாலும் ஒரு ரோஜா செடி இருந்தாலும். இதான் மெயின் ரோடுக்கு வந்துட்டேன் பஸ் ஏறலான்னு. அந்த ரோடு ஃபுல்லாக பயங்கர கூட்டம், ரஷ்ஷாக இருந்தது. அங்கே தான் அன்னதானம்லாம் போட்டாங்க. அந்த ரோடு ஃபுல்லாக அன்னதானம் போட்டாங்க. நான் அதில் பானகமும் லெட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பாடெலாம் வாங்கலை. இந்த மாதிரி கடைலாம் குழந்தைங்களுக்காக இந்த மாதிரி ஷாப்லாம் வச்சுருந்தாங்க. கரும்பு ஜூஸ் இருந்தது, பலூன் கடை, அது மாதிரி கடை. இதோட நெய்வேலி நடராஜர் கோவில் கும்பாபிஷேகம் இனிதே நிறைவு பெற்றது. இது உங்களுக்கும் தரிசனம் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.